ஆமாங்க சார். இந்த பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து east west building sir. East west building, east west building. Main gate பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது கிலோ வெயிட் உள்ள நல்லா ஹெவியாக கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. ஆர்கிடெக்ட் மாடலில் எலிவேஷனும் ஆர்கிடெக்ட் மாடலில் போட்டிருக்கோங்க. கார் பார்க்கிங் வந்து இருபதுக்கு பதினாறு. ஃபுல் கோட்டு நமக்கு டைல்ஸுங்க, ஃபுல் பாடி டைல்ஸு. நமக்கு வந்து இந்த இடத்துல போர் வருதுங்க. போர் நானூற்றி பத்து அடி சப்பு யூஸ் பண்ணிக்கலாமுங்க. போர் சப்பு சப்பை யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா உங்களுக்கு ஈல்டு இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல தண்ணி தொட்டிங்க. சம்பு ஐயாயிரத்தி ஐநூறு லிட்ரு, ஐயாயிரத்தி ஐநூறு லிட்ரு, ஐயாயிரத்தி ஐநூறு லிட்டருங்க. உங்களுக்கு வந்து இதில் கார் பார்க்கிங் போக மீதி வந்து உங்களுக்கு இந்த பக்கம் காம்பவுண்ட் வாலாக கொடுத்துருக்கோம். உங்களுக்கு வந்து இதில் வந்து டூ வீலராகவும் உங்களுக்கு பார்க் பண்ணிக்கலாம். வாஷிங் மிஷின் நம்ம வச்சுக்கலாம். வெளியில் ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்கோம். இந்த பக்கம் நம்ம காம்பவுண்ட் வாலுங்க. மெயின் டோர் வந்து கிழக்கு பார்த்த பில்டிங்க. இந்த டோர் நிலம் வந்து உங்களுக்கு வந்து தேக்குங்க. மெயின் டோர் வந்து உங்களுக்கு தேக்கு, மெயின் டோரும் தேக்கு. ஹால் வந்து இருபதுக்கு பதினாறுங்க ஹால் சைஸு. டைல்ஸ்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஜான்சன் கம்பெனி டைல்ஸுங்க. ரெண்டுக்கு நாலு டைல்ஸ் போட்டிருக்கோம். இந்த விண்டோ வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரெஞ்ச் விண்டோ கொடுத்துருக்கோங்க. நல்லா வென்டிலேஷனுக்காக உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் ஃப்ரெஞ்ச் விண்டோ கொடுத்துருக்கோம். ப்ளஸ் இந்த பக்கமும் உங்களுக்கு ஒன்று ஒரு ஃப்ரெஞ்ச் விண்டோ கொடுத்துருக்கோம். இந்த கட்டை வந்து கும்பலுங்க உங்களுக்கு கும்பல். லைன் வந்து உங்களுக்கு வந்து த்ரீ பேஸ் லைன் கொடுத்துருக்கோமுங்க. த்ரீ பேஸ் லைனே போட்டுக்கலாம். ப்ளஸ் வந்து ஃபால் சீலிங் கொடுத்துருக்கோங்க. ஃபால் சீலிங் வந்து நம்ம கலர் வந்து உங்கள் நம்ம கஸ்டமர் டேஸ்ட்டுக்கு நம்ம கலர் பண்ணி கொடுத்துடலாம். ப்ளஸ் லைட் ஃபிட்டிங் எல்லாமே போட்டு கொடுத்துருவோம். அது வந்து உங்களுக்கு வந்து பூஜை ரூமுங்க. உங்களுக்கு இது பூஜை ரூம் உங்களுக்கு கபோர்டு கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல டிவி பாயிண்ட் கொடுத்துருக்கோங்க. இந்த இடத்துல டிவி பாயிண்ட்டு. இது வந்து உங்களுக்கு வந்து டைனிங் கிச்சனுங்க.
Dining kitchen பத்துக்கு பதினாறு, பத்துக்கு பதினாறு. செல்ஃப் வந்து உங்களுக்கு ரெண்டு இது கொடுத்துருக்கோமுங்க. மேலே வந்து உங்களுக்கு ரெண்டு லாஃப்ட் கொடுத்துருக்கோம். கபோர்டு ஒர்க்கு போட்டு கொடுத்துடலாமுங்க. இந்த இடத்துல வந்து வாஷிங் மிஷின் நம்ம வாஷ் பேஷன் வச்சுருக்கோம். இங்கே இங்கே டைனிங் பக்கத்தில் வாஷ் பேஷன் நமக்கு பாயிண்ட் கொடுத்துருக்கோம். இங்கே ஒரு விண்டோ கொடுத்துருக்கோம். ப்ளஸ் வந்து சுவிட்சு சுவிட்ச் போர்டு எல்லாமே கொடுத்துருக்கோம். ஹைஃபை சுவிட்சுங்க. லைட் எல்லாமே உங்களுக்கு கொடுத்தாச்சு. லைட் எல்லாமே உங்களுக்கு ஆல்ரெடி லைட் ஃபிட்டிங் எல்லாம் உங்களுக்கு போட்டு கொடுத்தாச்சுங்க உங்களுக்கு. ப்ளஸ் வந்து இங்கே கீழே ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்கோங்க. பத்துக்கு பதினாறுன்ற ஸ்பேஸில் ஒரு பெரிய பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்கோம். அட்டாச் பாத்ரூம் இருக்குங்க. பத்துக்கு நாலு, பத்துக்கு நாலு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. இதில் வந்து உங்களுக்கு ஃபிட்டிங் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பேர் வேறு ஃபிட்டிங்ஸ் தான் கொடுக்குறோம். பேர் வேறு ஃபிட்டிங்ஸ் தான் கொடுத்துருவோம். வீட்டுக்காரங்க டேஸ்ட்டுக்கு கூட்டிகிட்டு போய் கடையில் நம்ம தேவை அவங்க அவங்க டேஸ்ட்டுக்கு பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நம்ம அப்படியே மேலே போகிறோம். உங்களுக்கு வந்து எஸ்எஸ் கொடுத்துருக்கோங்க. ஸ்டேர் கேஸில் வந்து எஸ்எஸ் கொடுத்து நமக்கு கிளாஸ் கொடுத்துருவோம். இதில் கிளாஸ் கொடுத்துருவோம். இதில் அப்படியே கிரானைட் போட்டிருக்கோம் உங்களுக்கு. நம்ம கலர் அடித்து கொடுத்ததுக்கப்புறம் இதில் கிளாஸ் வந்துடும் உங்களுக்கு. இதுலேயும் உங்களுக்கு கிளாஸ் கொடுத்துருவோங்க. இந்த ஓப்பன் சைஸ் இதுலேயும் உங்களுக்கு வந்து கிளாஸ் கொடுத்துருவோம். கீழே இருக்கிற மாதிரியே உங்களுக்கு அதே மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறு, மேலே ஒரு மாஸ்டர் பெட்ரூமு பத்துக்கு பதினாறு சைஸு. இதுக்கு அட்டாச் பாத்ரூம் எட்டுக்கு நாலு. இதுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூமு எட்டுக்கு நாலு. இல்லை ரெண்டு கோட்டு பட்டி பார்த்துருக்குங்க. ப்ரைமர் அடிச்சாச்சு, ப்ரைமர் அடிச்சாச்சு. நமக்கு ரெண்டு கோட்டு நம்ம வீட்டுக்காரங்க டேஸ்ட்டுக்காக வந்து நம்ம கலர் அடித்து கொடுத்துருவோம். அதுக்காக பெண்டிங்கில் இருக்கும் கலர் ஒர்க்கு. இதில் ஒரு நூறு பெட்ரூமுங்க. பத்துக்கு பதினொன்று ஒரு பெட்ரூமு. இதுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூமுங்க. ஆறுக்கு அஞ்சு சைஸு. இதில் எல்லா ஃபிட்டிங்ஸ்லாம் பண்ணி கொடுத்துடலாம். பேர் ஒரு பண்ணி பண்ணி கொடுத்துடலாமுங்க.
இந்த டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெளியில் வந்து டெரஸ் போகிறனால இந்த டோர் வந்து உங்களுக்கு தேக்கில் போட்டு கொடுத்துருக்கோம். இதில் வந்து உங்களுக்கு லாஸ்ட்டில் டாப்பில் என்ன ஃபஸ்ட் ஃப்ளோர் மேலே டாப்பில் போகிறதுக்கு இதுக்கு ஒரு நமக்கு ஸ்டெப்ஸ் வந்துடுமுங்க, ஸ்டீலில் வந்துடும். இது ஒரு பால்கனிங்க, பதினாறுக்கு பதினாறு பால்கனி. இந்த இடத்துல உங்களுக்கு வந்து கலர் அடித்து கொடுத்ததுக்கப்புறம் இதுலேயும் உங்களுக்கு கிளாஸ் வந்துடுமுங்க. உங்களுக்கு பதினாறுக்கு பதினாறு பால்கனி, ஊஞ்சல் கிளாம்பு எல்லாமே கொடுத்துருக்கோம். இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றம்பது சதுரடி லேண்டு. கீழே மேலேயும் பில்டிங் வந்து ரெண்டாயிரம் சதுரடிங்க, கிழக்கு பார்த்த பில்டிங்கு.